Ceylon street restaurant இலங்கை இந்திய உணவுகளை உண்டு மகிழ்ந்திடவும் உங்கள் முன்னிலையில் உடனுக்குடன் கொத்து ஆப்பம் என லைவாக செய்து ருசித்திடவும் செவன் கிங்ஸில் ஒரே ஒரு உணவகம் Ceylon Street Restaurant. Birthdays, office parties, private parties போன்ற நிகழ்வுகளை 80 இருக்கைகளுடன் பிரைவேட் ஹாலில் பேக்கேஜாக புக் பண்ணி செய்திடவும் அனைத்து இன்டோர் அவுட்டோர் கேட்டரிங்களுக்கும் Ceylon Street Restaurant, Seven Kings. Visit on ceylonstreet.co.uk. Open 7 days, 11 a.m. to 11 p.m. Free deliveries available. Call on 0208 599 6948.
நம் மண்ணின் நதிக்கரை நாகரிகத்தில் விளைந்து அன்பில் பரிமாறப்படும் நமது பாரம்பரிய சுவைகளோடும் இயற்கை குணம் மாறாமல் ஊட்டச்சத்து மிக்க சுவைகளோடும் 38 ஆண்டுகளாக உங்கள் மனங்களில் சங்கர் அரிசி வகைகள் சின்ஸ் 1987.
குழந்தை பருவம் ஒரு தெய்வீகமானது. குழந்தை பருவத்திலிருந்து எமக்கு தெரிந்த மனம் அம்மா, பாட்டி சமையலறையில் செய்த மசாலா தான். அதே மனம், அதே சுவை இப்பொழுது உங்கள் வீட்டில். எம் பாரம்பரிய உணவின் சுவை ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த காதல் கதையாக.
பாரம்பரிய சுவையுடன் கீர்னா கறி பவுடர்.
சவுத் ஹரோவில் அறுசுவை உணவுகளுக்கு Prabha restaurant, Sri Lankan and Indian cuisine. பிறந்த நாள் முதலான விருந்து விசாரங்களுக்கு புக்கிங் செய்து உண்டு மகிழ்ந்திடுங்கள். விதவிதமான சுவை மிகுந்த சைவ அசைவ உணவுகளை உண்டு மகிழ்ந்திட இன்றைய நாடுங்கள். Prabha restaurant, 262 Northolt Road, Harrow.
எண்ணங்கள் போல் வண்ணங்கள் சேர்த்து புன்னகையோடு பூக்களை கோர்த்து மங்கள இசையில் மகிழ்ந்து உறவாட இதயங்கள் இணையும் நேரம் சொந்தங்கள் சேரும் தருணம். எதிர்பார்ப்புகளும் சுவாரஸ்யங்களும் கூடிய சுப தினத்தில் 23 ஆண்டுகளுக்கு மேல் இடைவிடாது சேவை செய்து கொண்டிருக்கும் உங்கள் பாம் பீச் ரெஸ்டாரண்ட் ஈவென்ட் மேனேஜ்மெண்டின்
வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. ஐயன் தேன் தமிழ் திருக்குறள் பொதுமறை வாழ்க.
இன்று வள்ளுவன் ஐயன் வள்ளுவனருடைய சிலை திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்கள் தமிழகத்து உறவுகள், தாயகத்து உறவுகள், இந்த மண்ணெங்கும் பரந்து வாழும் உறவுகள் சூழ்ந்திருக்கும் இத்தருணத்திலே எங்கள் நுழைவாயில் இப்பொழுது திறக்கப்படுகின்றது.
To do this together. Thank you to the sponsors who have sponsored the entrance, the gate that you can see. With a grand applause, let's start today's event. Let's give a huge round of applause to everybody, to ourselves for being here, for everything that is going to happen here today. Here we go.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆரம்ப நிகழ்வாக திருவிளக்கேற்றல் நிகழ்வு ஆரம்பமாகின்றது.
திருவிளக்கேற்றல் நிகழ்வினை தொடர்ந்து இப்பொழுது கொடியேற்றல் நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றது. பிரித்தானிய கொடியினை மதிப்பார்ந்த கவுன்சிலர் ஸ்டீபன் டூக் அவர்கள் இப்பொழுது ஏற்றுகின்றார்.
பிரித்தானிய கொடியினை தொடர்ந்து அந்த தமிழீழ தேசிய கொடியினை உலக தமிழர் வரலாற்று மையத்தின் செயற்பாட்டாளர் திரு சுரேஷ் அவர்கள் ஏற்றி வைக்கின்றார்.
கொடி மரியாதை செய்.
ஈழத்தின் வேதனை தீர்த்த கொடியட்டு திக்கிலும் வானத்தை சேர்த்த கொடி. காலத்தை வென்று நீ நின்ற கொடி, புலி காட்டிய பாதையில் சென்ற கொடி. ஏறுது பார் கொடி, ஏறுது பார். கர்நிலத்திலே வேங்கை நடுவிலே ஏறிடும் கொடி இது. தமிழ் மக்களை காத்த நம் மானம வீரரை வாழ்த்திடும் கொடி இது. புலி வீரத்தின் கொடி இது, மாவீரரின் கொடி இது.
எத்தனை எத்தனை வேங்கைகள்
சாதிகள் சண்டைகள் கொடியது. ஊதி முழங்கிட பூமனையாவி உலவிய கொடியது. சமதர்மத்தின் கொடியது, எங்கள் தாயவள் கொடியது. ஆயிரம் ஆயிரம் வேறென வேங்கைகள் ஆகிய கொடியது. பிரபாகரன் என்றிடும் காவிய நாயகன் போற்றிடும் கொடியது. தமிழ் தேசத்தின் கொடியது, எங்கள் தேசிய கொடியது.
இது, எங்கள் தேசிய கொடி இது, எங்கள் தேசிய கொடி இது.
பிஜேபி அமைப்பினுடைய நிறுவனர் சந்தோஷம் ஐயா அவர்களை இப்பொழுது கொடியினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
ஒன்றே உலகம் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனின் கொள்வாலறிவன் நற்றால் தொழா எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இயம்பையில. இருள் சேர் இருவினையும் சேராய் இறைவன் புகழ் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீரோழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார்.
உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய கொடியேற்றலை தொடர்ந்து நாங்கள் அகவணக்கத்திற்காக தயாராகின்றோம்.
அகவணக்கம். இதுவரை காலமும் தாயக மண்மீட்பு போரில் வீரச்சாவை தழுவிக்கொண்ட அனைத்து மாவீரர்களுக்கும், போரின் போது படுகொலை செய்யப்பட்ட எம் உயிரினும் மேலான மக்களையும் நெஞ்சில் நிறுத்தி, அண்மையில் அனர்த்தத்தில் விமான விபத்தில் உயிரிழந்த அந்த உறவுகளையும் நெஞ்சில் நிறுத்தி அகவணக்கம் செலுத்துவோம்.
Ladies and gentlemen, let us all stand in silence for a minute to honor and remember all the lives that have been lost in our freedom fight.
நிறைவு செய்வோம்.
தொடர்ச்சியாக வரவேற்புரையை வழங்குவதற்கு தமிழகத்தின் வைப்பகத்தினுடைய முன்னாள் ஆளுகை மேலாளரும் அரசியல் பொருளாதார ஆய்வாளரும் உலகத்தமிழ் வரலாற்று வளாகத்தினுடைய போட்டியாளர்கள் ஒருவருமான மதிப்பார்ந்த திரு பாலகிருஷ்ணன் மாஸ்டர் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உலகத்தமிழர் வரலாற்று வளாகத்திலே வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் மேதை ஞான அறிவை தமிழர்களுக்கு தந்த திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவருடைய சிலை நிறுவும் நிகழ்விலே பங்கு பெற்ற வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, இன்றைய திருவள்ளுவருடைய சிலை, அதனுடைய திருவள்ளுவருடைய முக்கியத்துவம், ஏன் திருவள்ளுவர் சிலை, அதாவது திருக்குறள் ஏன் தமிழர்கள் வரலாறில் கொண்டாடப்படுகின்றது, என்னத்துக்காக இது நிறுவப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை சுருக்கமாக சொல்லி இங்கே வந்திருக்கின்ற விருந்தினர்களை வரவேற்க இருக்கின்றேன். அந்த வகையில் 2000 ஆண்டுகளாக இயற்றப்பட்ட திருக்குறளுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு என்றால், உலகத்திலே 10 வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்ட நூல்கள் இன்று இல்லை. 50 வருடத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் எழுதப்பட்ட ஒரு 10,000க்கு மேலே விற்கப்பட்ட நூல்கள் இன்று இல்லை. நேற்று எழுதப்பட்ட நூல் நாளை இருக்குமோ தெரியாது. ஆனாலும் இந்த திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முதல் எழுதப்பட்ட இந்த திருக்குறள் இன்றைக்கு காலத்தால் மிதந்து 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 எங்களுக்கு அறிவை தருகின்ற ஒரு திருக்குறளாக இந்த திருக்குறளை எழுதியவர் தான் இந்த திருவள்ளுவர். இது கரைந்து போகவில்லை திருக்குறள், இந்த திருக்குறள் அழிந்து போகவில்லை, இந்த திருக்குறள் புதைந்து போகவில்லை. இது காலத்தால் மிதந்து மிதந்து இப்போது 2000 வருடமாக உயிர் போல இருக்கின்றது. இந்த 2000 வருடத்து ஒரு உயிரோடு இருக்கிறது என்றால் உலகத்தில் எந்த நூல்களும் எந்த புத்தகங்களும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு இல்லாமல், சமயத்தினுடைய ஆதரவு இல்லாமல், அரசனின் ஆதரவு இல்லாமல் வாழ்ந்ததில்லை, நீடித்ததில்லை, இருந்ததில்லை எந்த பெரிய நூல்களும். ஆனால் திருவள்ளுவர் எழுதிய இந்த திருக்குறள் எந்த அரசின் ஆதரவில்லாமலும் அரசாங்கத்தின் ஆதரவில்லாமலும் அரசனின் ஆதரவில்லாமல் இன்று உயிர்ப்போடு அந்த 2000 வருடமாக இந்த திருக்குறள் எங்களை உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
இந்த தமிழர்களுக்கு தமிழர்களின் மொழி, எங்களுடைய மொழி தமிழ். ஆனால் எங்களுடைய அறிவு நூல் எது? எங்களை ஞானத்தை தந்த நூல் எது? தமிழர்களின் அறிவு நூல் என்றால் அது திருக்குறள். இந்த திருக்குறளை தந்த 2000 வருஷத்துக்கு முதலே தந்த இந்த மாமேதை இன்னைக்கு அவருடைய சிலைகள் இந்த விஜிபி என்னுடைய திரு சந்தோஷம் ஐயா, சிவபதி ஐயா அவர்கள் உலகம் முழுவதுமே இந்த திருக்குறள் எழுதிய இந்த திருத்தந்தையை, இந்த தமிழ் பேராசிரியரை நிறுவிக்கொண்டு வருகின்றார்கள். அவர்களை வருக வருக என உலகத்தமிழர் வரலாற்று வளாகம் வரவேற்கின்றது. எங்கட சிவபிள்ளை ஐயா, நான் தமிழகத்தில் ஒன்றை பார்த்தேன். தமிழர் அங்கே ஒரு பாராட்டு விழா நடந்தது. இந்த திருவள்ளுவர் சிலை இந்த உலகத்திலே 183வது சிலையாக இது நிறுவப்பட்டிருக்கின்றது. நீங்கள் உள்ளுக்கு வருகின்ற பொழுது எங்கட வரலாற்று வளாகம் மாவீரருடைய நினைவாக நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் வருகின்ற பொழுது 2000 வருஷத்துக்கு முன்பே எங்களுக்கு அறிவை தந்த திருவள்ளுவர் இதில் இருப்பார், ஞானத்தை தந்த திருவள்ளுவர் இருப்பார், அறிவை தந்த திருவள்ளுவர் இருப்பார். அவரை தரிசித்துக் கொண்டு நீங்கள் இதால் செல்வீர்கள். இந்த பிள்ளைகள் இந்த நூலை என்னப்பா இதார் திருவள்ளுவர், இவர் என்ன நூலை எழுதினவர்? திருக்குறள். எத்தனை திருக்குறள் எழுதினவர்? 1330. அந்த திருக்குறளை தாங்கள் வாசிப்போம், நாங்கள் நாடுவோம் பிஜேபியை. ஐயா எங்களுக்கு கொஞ்சம் புத்தகத்தை சிவாபள்ளி ஐயா அனுப்புங்கள் என்று அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம். இன்றைக்கு உலகத்தில் எந்த நூல்களும், இன்றைக்கு பாண்டிய மன்னன் மதுரையில வந்து குதிரையில் வந்து இந்த தெரு இப்போது இப்படி இருக்குன்னு பார்த்தால் பாண்டிய மன்னனால் மதுரையில் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. பாண்டிய மன்னன் தான் போர் பயிற்சி பெற்ற இடத்தை மதுரையில் வந்து பார்த்தார் என்றால் அந்த நிறைய கடைகள் இருக்கும். 50 வருடத்துக்கு முதல் இருந்த சென்னையை இன்றைக்கு காண முடியாது. 100 வருடத்துக்கு இருந்த லண்டன் இன்றைக்கு மாறி போயிருக்கின்றது. இப்படி எல்லாமே மாறி போயிருக்கின்றது. ஆனால் ஒன்று மட்டும் மாறவில்லை, ஒன்று மட்டும் மாறவில்லை, திருக்குறள் ஒரு எழுத்து கூட மாற்றப்படவில்லை. 2 வருஷமாக ஒரு குறள் கூட மாற்றப்படவில்லை. 2000 வருடமாக ஒரு அசைவு கூட மாற்றப்படவில்லை திருக்குறளுக்கு 2000 வருடமாக. எவ்வளவு சிறப்பு புத்தகம் தெரியுமா? நூல் தெரியுமா? அறிவு நூல் தெரியுமா? இதை தந்த மாமேதை அவர்களுக்குத்தான் உலகம் முழுவதும் இந்த திருவுருவச்சிலை பிஜேபி நிறுவனத்தார் உலகம் முழுவதும் நிர்வகி வருகின்றார். இந்த ஐயா தந்த 7 வயதும் கூட, சந்தோஷம் ஐயா, சிவபதி ஐயா, 7 வயதும் கூட இந்த நிறுவனத்தின் நேராக வந்து பெரியார்கள், அறிஞர்கள் பல்வேறு நாடுகளில் இருந்து இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பணி ஐயாவுடைய வயது 88, 88 வயதிலும் கூட இந்த நிகழ்வில் பங்கு பெற்ற வேண்டும் என்று இங்கே வருகை தந்திருக்கின்றார். எங்களுடைய வரலாற்று மையத்தில் ட்ரஸ்டீஸ் இருக்கு, ட்ரஸ்டீஸ். அந்த ட்ரஸ்டீஸ்ல பல உறுப்பினர்கள் இருக்கணும். இதுல டாக்டர் ஜோர்ஜ் ஆர்மோன சுவந்தண்ண இவர்கள் தான் விடாப்பிடியாக திரு சுரேஷ் பாஸ்கரன் போன்றவர்கள் விடாப்பிடியாக இப்படி ஒன்று வர வேண்டும் என்ற இரவு பகலாக இதில் நின்று பணிபுரிஞ்சு இந்த எல்லா வேலைகளையும் இரவு பகலாக கடந்த 10, 15, 20 நாட்களாக தங்கள் சொந்த பணத்தையும் போட்டு உங்களோட அன்பளிப்பையும் பெற்று இதை நிறுவியிருக்கின்றார்கள். உங்களோட ஒத்துழைப்போடு உங்களோட ஆதரவோடு இதை நிறுவியிருக்கின்றார்கள். எனவே இதோட திறப்பு விழா விரைவில் வரப்போகின்றது. இன்றைக்கு நீங்க எந்த விதத்தாலும் ஐரோப்பிய சட்டங்களை எடுத்தாலும் அது கிரேக்க உஸ்மானிய அந்த இதிலிருந்து தான் ஐரோப்பிய சட்டங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. யூதர்கள் சட்டத்தை எதிரிலிருந்து எழுதியிருக்கின்றார்கள். அதுவும் இன்னொரு நூலிலிருந்து தான் பெறப்பட்டிருக்கின்றது. விவிலியத்தின் பணி ஏற்பாடுகளில் இருந்தால் அது கடன் வாங்கி தான் எழுதினார்கள். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நூல்களும் அரசு ஆதரவு இருக்கு. இந்தியாவினுடைய இதை புரிஞ்சு கொள்ளுங்க. இன்றைக்கு திருக்குறளையே சிறப்பு, பிள்ளைகள் ஏன் சிறப்பு? ஒரு மாற்றமும் நடக்க இல்லை. என்ன மாற்றம் நடக்க இல்லை? இந்தியா இதை கூடுதலான நாட்கள் தமிழகத்தை சேர்ந்த உறவுகள் இருக்கிறீர்கள். எனவே அந்த வகையில் திருக்குறள் இன்றைக்கு இந்தியாவில் எழுதப்பட்ட அந்த ஜாப்பு, அரசியல் ஜாப்பு 101 தடவை திருத்தியாச்சு. அந்த சட்ட மேத, உலக ஆங்கில மேத, பெரிய பெரிய மேதைகளை கொண்டு தான் எழுதினவன். ஆனால் 75 வருடத்தில் 101 தடவை இந்தியாவினுடைய அரசியல் ஜாப்பு மாற்றப்பட்டு விட்டது. 2000 வருடமாக இந்த மேதை எழுதிய திருக்குறள் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. எனவே உறவுகளே, உங்கள் பிள்ளைகளுக்கு இதை கடத்துங்கள். தொடர்ந்தும் அறிவை தந்த நாளை, அறிவை தந்த ஞானத்தை தந்த இந்த தந்தையை போட்டி இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மங்கள விளக்கேற்ற இருக்கின்ற விருந்தினர்களையும் மற்றும் எங்களுக்கு பேச வந்திருக்கின்ற விருந்தினர்களையும், அதே நேரத்தில் எங்களுக்கு நிகழ்ச்சிகளை செய்த வந்திருக்கின்ற சிறு குழந்தைகளையும், வரலாற்று மையத்தினுடைய ட்ரஸ்டீஸ் மற்றும் மேலாண்மை பணிப்பாளர் திரு வசந்தன், அந்த குலாம் மற்ற தோற்றுவிப்பாளர் அவை மற்றும் பிஜிபி நிறுவனத்தினுடைய உலகத்தில் இருக்கும் சர்வதேச அவை மற்ற உலக தமிழராட்சி மாநாட்டை நடத்துகின்ற டாக்டர் செழியன் தலைமையிலான குழுவினர் மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து வந்திருக்கிறார்கள். கவுன்சிலர்ஸ், இந்த பிரதேச கவுன்சிலர்ஸ் மற்றும் ஓய்வு பெற்ற மேஜர் மற்றும் இப்போது வான்வெளியைச் சேர்ந்த கவுன்சிலர்ஸ் மற்றும் அயல் பிரதேசங்களைச் சேர்ந்த கவுன்சிலர்ஸ் மற்றும் இந்த பிரதேச மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளுவர் அவர்களுடைய சிலை இப்பொழுது திறநீக்கம் செய்யப்பட இருக்கின்றது. உலக தமிழர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மதிப்பாந்த டாக்டர் வி சந்தோஷம் அவர்கள் இப்பொழுது திறநீக்கம் செய்து வைக்க இருக்கின்றார்.
வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க.
வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. ஐயன் தேன் தமிழ் திருக்குறள் பொதுமறை வாழ்க. ஈரடியில் உலக தத்துவம் கூறும் அறம்பொருள் இன்பம் முப்பிரிவாகும். முப்பால் சுவையே கற்பவர் காணும் வள்ளுவன் திருக்குறள் வையத்துள் வாழ்க. வழக்கில் உள்ளதோர் மொழிகளில் உயிர் பெற்று வாழ்க, உருப்பெற்று வாழ்க. திருக்குறள் வாழ்க வாழ்க, திருவள்ளுவன் வாழ்க வாழ்க, திருக்குறள் வாழ்க வாழ்க, திருவள்ளுவன் வாழ்க வாழ்க. வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தாய் டிவி இந்த வளாகத்துக்கு வந்து வள்ளுவர் சிலையிலே திறப்புவிழா அன்று பதிவு செய்வதற்கு மிக்க நன்றியும் வாழ்த்துகளும். இப்படியான ஒரு நிகழ்வு இங்கிலாந்தில் முதல் முதல் தமிழர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு திருவள்ளுவர் சிலை. இதைவிட சோகாஸ் பல்கலைக்கழகத்தில் ஒரு திருவள்ளுவர் சிலை இருக்கிறது. அது 1996ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்தாலே யூஸ்டன் என்ற இடத்துக்கிட்ட வைத்திருக்கப்படுகிறது. அடுத்ததாக முதன்முறையாக நமக்கண்டு விஜிபி சந்தோஷம் ஐயா அவர்களால் ஆக்கப்பட்ட இந்த வள்ளுவர் சிலை இங்கே இந்த வளாகத்தில் நாங்கள் வைப்பது மிக மகிழ்ச்சி அடைவோம். இந்த வளாகம் எங்களது சொந்த பூமி. இந்த சொந்த பூமியிலே வள்ளுவர் சிலையை வைக்கிறதுக்கு நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். சோகாஸ் பல்கலைக்கழகத்தில் சில இது இருக்கும் வள்ளுவருக்கு நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, பெயிண்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த வள்ளுவருக்கு நாங்கள் எதுவும் செய்யலாம் என்ற சிறப்பையும் சொல்லிக்கொண்டு இந்த வள்ளுவரை ஏன் வைத்தென்று நீங்கள் கேள்விப்படலாம். அவர்கள் முன்பு கூறியது போல வளாகத்தில் வரும்பொழுது இவர் யார், ஏன் இதில் இருக்கிறார் என்று வருங்கால சந்ததி கேட்கும் பொழுது இவர்தான் வள்ளுவர், 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த திருக்குறளை எழுதி எங்களுக்கு அளித்தவர் என்று. அதோட திருக்குறளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் முதற்குறளே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே என்று போட்டிருக்கிறாங்க. அந்த முதல் குறளையே ஆண் ஆரம்பித்து கடைசி எழுத்திலே இன்னென்னா என்று முடிகிறது. அந்த சிறப்பு தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் அதுக்குள் அடங்கி இருக்கிறது. வள்ளுவன் செய்திருக்கிறான். ஜாதி மதம் கூறாமல் கடவுளையும் கூறாமல் தமிழர்களுக்கு கொடுத்திருந்தான். அந்த வள்ளுவருடைய குரலை வரும் சந்ததி தொடர்ந்து கற்க வேண்டும். அதுக்கு இந்த வளாகத்திலே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி திருக்குறள் போட்டிகளை வைத்து அடுத்த மாணவர்களையும் அடுத்த தலைமுறைகளையும் இந்த வளாகத்துக்கு கூட்டி வந்து இது ஒரு பொருட்காட்சி மையமாக ஒரு நூதன சாலையாக நாங்கள் ஆக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த தொண்டை செய்யும் தாய் நிறுவனத்துக்கு தாய் திரு நிறுவனத்துக்கும் எனது வாழ்த்தும் வணக்கமும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. இந்த தாய் தொலைக்காட்சி நிறுவனம் வாழ்க வளத்துடன். நன்றி.
வாழ்வுறும் மொழிகளில் முதல் மொழி தமிழினில் சீர்பெரும் திருக்குறள் தலையங்கமானது. வேறேது குறளின் பொருளுக்கிணையீடேது, இயலும் இசையும் இதை பாடாது சுழல மறுக்கும் உலகே. சீரேழு குறளின் சிறப்பு கிணை நூலேது, அறிவும் தெளிவும் தரும் தாளாது படிக்க சுவைக்கும் மனமே. தமிழின் மூலம் இது அமுதம் போல இது பருகிப்பாரு அது புரிந்திடுமே. சமயம் பேசாது சகதி பூசாது இழிவு தூசேது இதனிடமே. கூறாது குறள் ஒன்று கூறாது, கூடாது செயல் ஒன்று கூடாது. வாழாது குறள் வழி வாழாது, வாழ்வேது பொருள் கொண்ட வாழ்வேது.
அனைவருக்கும் வணக்கம். தாய் டிவி ஊடாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று வரலாற்று வளாகத்தின் மிக முக்கியமான ஒரு நாளாகும். எமது தமிழ் தொன்மையும் திருவள்ளுவராகிய அவர்களுடைய சிலை இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எமது திருவள்ளுவருக்கான திருக்குறளை பொதுமறையாக எண்ணி இன்று திருவள்ளுவருடைய சிலையை நாங்கள் நிறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வானது எமது வளாகத்தின் மிகச்சிறந்த ஒரு நிகழ்வாக அமையும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே இந்த சிலை தந்துதவிய விஜிபி சந்தோஷம் குழுமினருக்கும் அதனுடைய இந்த நிகழ்வுக்காக பாடுபட்ட அனைவருக்கும் உலக தமிழர் வரலாற்று வளாகத்தின் சார்பில் நாங்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.